السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரிய உலமாக்களே மற்றும் பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, ரமலானுடைய இறுதிப்பத்தில் நாம் அனைவரும் இரவு வணக்க வழிபாடுகளை முடித்துவிட்டு உபதேசங்களை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலானுடைய மாதம் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் என்று அல்லாஹு தஆலா எங்களுக்கு சொல்லுகிறான். அப்ப இந்த மாதத்தினுடைய சிறப்பு அம்சம் குர்ஆன் இறக்கப்பட்டது. அப்போ குர்ஆன் இந்த மாதத்திலே இறக்கப்பட்டது என்றால் அல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நோக்கி இக்ர, நீங்கள் ஓதுங்கள் என்று கட்டளையிட்ட மாதம் இந்த மாசம்தான். குர்ஆனை ஓதுங்கள் என்று முதலாவது குர்ஆனுடைய முதல் வசனமே ஓதுங்கள் என்பதுதான். அந்த ஆயத்து இறங்கியது இந்த மாசம்தான். அதனால் ரமலானுடைய மாதத்திலே நாம் அதிகம் செய்ய வேண்டிய அமல்களில் ஒன்று குர்ஆனை அதிகமாக ஓத வேண்டும். இது மிக முக்கியமான ஒன்று. எந்த அளவுக்கு என்று சொன்னால் குர்ஆன் சஹாபாக்களுடைய உள்ளங்களில் அதிகம் பாதுகாக்கப்பட்டது. குறைந்தபட்சம் குர்ஆனுடைய குறுகிய சின்ன சின்ன சூறாக்களாவது சஹாபாக்களுக்கு மனனம் இருந்தது. துரதிர்ஷ்டவசம் இன்றிருக்கின்ற நம்மில் அநேகமானவர்களுக்கு சூரத்துல் ஃபாத்திஹா கூட ஒழுங்காக தர்த்தீபாக தெரியாது, தஜ்வீதோ முறைப்படி ஓத தெரியாது, அதை விட்டா வேற சூரத்து பாடமும் கிடையாது. ஏன் குல்ஹு அல்லாஹு அஹது கூட பாடம் இல்லாத ஆட்களும் மனுஷன் இருக்கிறார்கள். ஒரு விளையாட்ட ஒரு பேச்சு சொல்லுவாங்க, ஹஜ்ஜுக்கு போறதுக்கு எல்லாரும் வழிகிட்டு பிளைட்ல பெய்துக்கிட்டு கேட்ட வழிகாட்டியா போன ஆலிம் சொல்லியிருக்கிறார், இப்ப விமானம் ரொம்ப ஒசக்க பறந்துகிட்டு இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன சூறாக்களையாவது நீங்க என்ன செய்யுங்க, நம்ம அந்த பயணத்துல ஓதிக்கிட்டே வாங்க என்று சொல்ல டக்குன்னு ஒருத்தர் அவுது பிஸ்மியை சத்தம் போட்டு ஓதி ஒரு கொத்தா மேலே, ரெண்டு கொத்தா மேலே, மூணு கொத்தா மேலேன்னு சத்தம் ஓதிருக்கார். என்னடா அவருக்கு அதான் தெரிஞ்ச சூரத். அப்ப அதுக்கு அங்கால வர்ற குர்ஆன் மூவ் ஆகல.
அப்ப நாம முதலாவது புரிஞ்சு கொள்ள வேணும், கல்பு பரிசுத்தம் அடைவதற்கான நல்ல அமல்களில் மிக முக்கியமான ஒன்று எங்களுடைய கல்வில் எம்மால் முடியுமான அளவுக்கு குர்ஆனுடைய சூறாக்கள் ஆயத்துக்கள் மனனம் இருக்க வேண்டும். குர்ஆனுடைய சூரத்துக்கள் மனனம் இருக்க வேண்டும், ஆயத்துக்கள் மனனம் இருக்க வேண்டும். நாம் அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் சொல்லக்கூடிய பல விஷயங்கள் குர்ஆனுடைய வசனமா இருக்கும். முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் குர்ஆன் வசனம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் குர்ஆன் வசனம், ஆயத்து குர்சி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம் குர்ஆனுடைய வசனம், சுப்ஹானல்லாஹ் குர்ஆனுடைய வசனம், அல்ஹம்துலில்லாஹ் குர்ஆனுடைய வசனம், அல்லாஹு அக்பர் குர்ஆனுடைய வசனம். அப்ப யாருடைய கல்விலே குர்ஆன் இருக்கிறதோ அது கல்பு பிரகாசமாக இருக்கும். அப்ப குறைந்தபட்சம் என்ன செய்யணும்? குர்ஆனுடைய சின்ன சின்ன அத்தியாயங்களாவது நமக்கு கட்டாயம் மனனமாக இருக்க வேண்டும். குறைஞ்சபட்சம் முப்பது ஜுசு குர்ஆனை ஓதாட்டியும் அதுக்கு பதிலா மூணு குல்ஹு அல்லாஹ் வஹத ஓதுவாப்பான்னு சொல்ற அளவுக்காவது குல்ஹு அல்லாஹ் வஹதாவது பாடம் இருக்கணுமா இல்லையா? இது குல்ஹு அல்லாஹ் வஹத ஓதுறதுக்கு மனுஷனுக்கு மனம் இல்லை, அப்படி போயிட்டு. எனவே குர்ஆனை ஓதுதல் என்பது மிக முக்கியமான ஒன்று. யாருடைய கல்விலே குர்ஆன் இருக்கிறதோ அந்த கல்பு பிரகாசம் அடையும், அவனை விட்டு பாவங்கள் தூரமாகும். சில குறிப்பிட்ட சூறாக்கள் இருக்கின்றன. இப்ப குல்ஹு அல்லாஹ் வஹதை ஒரு தடவை ஒருவன் ஓதினால் பத்து ஜுசூக்கள் குர்ஆனுடைய மூன்றில் ஒரு பகுதியை ஓதி முடித்த நன்மை அடைவான். சூரத்துல் பக்ராவுடைய தொடக்கத்தை இறுதியை ஒரு கபராளியுடைய கால்மாட்டிலும் தலைமாட்டிலும் ஓதுவது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. ஹத்தமுல் குர்ஆன் ஓதக்கூடிய உலமாக்களை பாருங்கள், அந்த சூரத்துல் பக்ராவுடைய அந்த தொடக்க முடிவை ஓதுவார்கள். அதுக்கு சிலாக்கள் ஆரம்பத்துல கரெக்டா வந்து நடுவுல ஆயத்துணைங்கால கடைசி துண்டு ஓதுற, அப்படி அல்ல, அந்த தொடக்கத்தையும் முடிவையும் ஓதுவது ஒரு சிறந்தது. சூரத்துல் கஹ்ஃப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சூரத்துல் கஹ்ஃபுடைய முதலாவது பத்து வசனங்களை யார் மனனமிட்டு வைக்கிறாரோ அவர் தஜ்ஜாலுடைய ஆபத்துக்கள் குழப்பத்திலிருந்து பாதுகாக்கப்படுவார். இங்கே குல்லு அல்லாஹ் வஹதை பாடம் இல்ல, சூரத்துல் கஹ்ஃபுல பத்து வசனம் எங்க பாடமாக்குற? எனவே நாங்கள் சூரத்துல் பக்கரா வீட்டிலே ஓதினால் பரக்கத்து உண்டாகும், ஷைத்தான் வீட்டை விட்டு வெளியேறுவான். குர்ஆனுக்கு ஒவ்வொரு அத்தியாயங்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கிறது. யார் ஒருவர் நியமமாக சூரத்து யாசீனை சூரத்து தபாரக் அல்லதியை ஓதி வருகிறாரோ அவர் மரணிக்கின்ற பொழுது அவரோடு கபருக்குள் எந்த பாவங்களும் தங்க மாட்டாது, தங்க மாட்டாது. ஒரு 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 கிதாபிலே ஒரு வரலாறு சொல்கிறார்கள். அது கிதாபில் உள்ள வரலாறு என்பதை நான் சொல்லுகிறேன். அதில் உள்ள அதனுடைய ஊர்ஜிதம் என்ன, உண்மைத்தன்மை என்பதை ஆராய்ச்சி பண்ணுகிற தகுதி எங்களுக்கு இல்லை. ஒரு வரலாறு சொல்ல, ஒரு ஜனாசாவை நல்லடக்கம் செய்கிறார்கள். ஜனாசாவை நல்லடக்கம் செய்துவிட்டு இருக்கிறார்கள். கபருக்குள்ளே சத்தம் கேட்கிறது. எல்லோரும் திகைத்து விடுகிறார்கள். சற்று நேரத்தின் பின்னால் கபரை விட்டு ஒரு மிருகம் வெளியே வருகிறது. களைப்பாக மூச்சு வாங்கி கொண்டு வெளியே வருகிறது. ஒரு கபரை விட்டு ஒரு மிருகம் வெளியே தென்படுகிறது. அப்பொழுது அங்கு நின்ற ஆலிம் ஒருவர் கேட்டிருக்கிறார், நீ யார் என்று. அதற்கு அந்த மிருகம் பேசி இருக்கிறது, நான் தான் இந்த மனிதனோடு கூட இருந்த பாவங்கள், என்ன உள்ள நடந்தது என்று கேட்டார்கள். இந்த மனிதர் சூரத்து யாசீன் தபாரக்கல்லதி ஓதி வருகின்ற மனிதராக இருந்தார். அவரோடு கபருக்குள் தங்குகின்ற உரிமை எனக்கு இல்லை, என்னை நான் கலட்டி வீசப்பட்டு விட்டேன் என்று அவ்வாறு அந்த மிருகம் பேசிவிட்டு மறைந்ததாக ஒரு வரலாறு ஒரு கிதாபில் இருக்கிறது. இது ஹதீத் அல்ல, குர்ஆன் அல்ல, ஒரு அறிஞர்களுடைய ஒரு வரலாறு. நடந்தது நடக்கவில்லை என்பதை ஆய்வுக்கு நாம் அவசியப்பட்டவர்கள் அல்ல. இதில் நாம் சொல்ல வேண்டிய செய்தி என்னவென்று கேட்டால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சூரத்து யாசீன் தபாரக்கல்லதை நியமமாக ஓதி வருவார்கள் என்றிருந்தால் அது அவர்களுடைய கபருக்குள் எந்த பாவங்களையும் அவர்களோடு இருக்க விடாது. இல்லையா? எனக்கு நல்ல நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள் அல்லது என்னிடத்தில் ஓதியவர்களிடத்தில் நான் ஒரு கட்டாயமான ஒரு பணிப்புரை சொல்லி இருக்கிறேன். சுபஹு தொழுகை முடித்த பின்னர் யாசீன் ஓதியாக வேண்டும், உறக்கத்துக்கு செல்ல முன்னர் தபாரக்கல்லதி ஓதியாக வேண்டும். இது கட்டாயம். நாளாந்த நம்முடையவர்கள் செய்கின்ற ஒரு வணக்கம். அட ஃபாயிதா இப்ப வழங்காது, வஃபாத்துல விளங்கும், கபர்ல விளங்கும். கபர்ல எந்த பாவங்கள் நம்மளோட தங்காது. இப்படியாக குறிப்பிட்ட சில சூறாக்களுக்கு தனித்துவமான மகத்துவங்களை அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எங்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். ஆக குர்ஆனை ஓதுதல் என்பது எங்களுக்கு மிக முக்கியமான அமல். நீங்கள் மையவாடிக்கு சென்றால் குல்ஹு அல்லாஹு அஹதை ஓதுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி இருக்கிறார்கள். யாராவது ஒருவர் சக்கராத்திலே இருந்தால் அவருக்கு யாசீன் ஓதுங்கள், மௌத்தாகிவிட்டால் அவருக்கு யாசீன் ஓதுங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். இக்ரஊ அலா மௌத்தாக்கும் சூரத்த யாசீன, சூரத்து யாசீனை உங்களில் மரணித்தவர்களுக்காக நீங்கள் ஓதுங்கள், அது சக்கராத்தில் உள்ளவருக்கும் ஓதுங்கள் என்று அந்த பொருளை கொண்டது என்று அறிஞர்கள் அதுக்கு விளக்கம் சொல்லி இருக்கிறார்கள். எனவே குர்ஆனை நாங்கள் எந்த அளவுக்கு ஓதுகிறோமோ அந்த அளவுக்கு எங்களுடைய இம்மை வாழ்வும் சிறப்படையும், மறுமை வாழ்வும் சிறப்படையும். இந்த உலகத்தில் நாம சில திக்ருகளை ஓதுவோம் அல்ல சலவாத்துக்களை ஓதுவோம். இதுல ஜமாத்துக்கள், இயக்கங்கள் கருத்து அபிப்பிராயம் சொல்லும். அந்த திக்ரு பலகீனம், இந்த திக்ருக்கு ஆதாரம் இல்ல, அந்த துவாக்கு ஆதாரம் இல்ல, இந்த துவாக்கு மெட்டி சரியில்லை என்றெல்லாம் ஒரு குதர்க்கங்கள் வரும். ஆனா குர்ஆனை பொறுத்த வரைக்கும் எந்த ஜமாத்து கடையில வேறுபாடு இருக்குதா? குர்ஆன் ஓதுற விஷயத்துல ஜமாத்து வேறுபாடு இருக்குதா? ஆனா இல்லாம இருக்க வாய்ப்பு இல்லையே. உடனே சொல்லுவாங்க, அது நீங்க சும்மா ஓதலாம், மௌத்தானாக்கள பேர்ல ஓதக்கூடா, வெள்ளிக்கிழமை ஓதப்படா, சனிக்கிழமை ஓத, இன்னைக்கு ஓதப்படா. அப்ப எப்ப ஓதணும்? எப்பயும் ஓதலாம். எப்பயும் ஓதலாம், இப்பயும் ஓதலாம் தானே.
குர்ஆனை எப்போ ஓதணும்? எப்பயும் ஓதலாம். எப்பயும் ஓதலாம் தானே? ஓ, அப்ப இப்பயும் ஓதலாம். நம்மளுக்கு விருப்பமான எல்லா நேரமும் ஓதலாம். அசரு பிறகு ஓதலாம், சுபு பிறகு ஓதலாம், விரும்பிய நேரம் ஓதலாம். எனவே எல்லாத்திலையும் குதர்க்கங்களையும் தர்க்கங்களையும் தோற்றுவித்து மக்களுடைய நன்மைகளை இல்லாமலாக்க தேவையில்லை. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? குர்ஆனை அதிகம் அதிகமாக ஓத வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்தில் தனக்கு இறங்கிய குர்ஆனுடைய வசனங்களை ஒவ்வொரு ரமலானிலும் ஓதி காண்பிப்பார்கள். அவர்கள் மறைகின்ற வருடம் இரண்டு தடவைகள் குர்ஆனை திருப்ப ஓதி காட்டினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்பொழுதெல்லாம் குர்ஆன் ஓதுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் தர்மம் கொடுப்பார்கள். குர்ஆன் ஓதுகிற நேரத்திலெல்லாம் சதக்கா கொடுப்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் சதக்கா கொடுத்து கரம் சிவந்த அளவுக்கு இந்த உலகத்தில் யாருடைய கரமும் சிவக்கவில்லை. நாயகமே யா ரசூலல்லாஹ், இந்த கறியை நீங்க சமைச்சு சாப்பிடுங்க நாயகமே என்று கொண்டாந்து கொடுத்தா கூட தன்னை விட யாராவது வறியவர்கள் இருக்கிறார்களா என்று பார்த்து அதை அப்படியே தூக்கி கொடுக்கக்கூடிய பக்குவம் கொண்டவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்டவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்ஆனை ஓதுகிற பொழுது சதக்காவை கொடுப்பார்கள், நிறைய சதக்கா தர்மம் கொடுப்பார்கள். அது நம்முடைய மக்கள்கிட்ட இருக்குது. யாராவது மரணித்து விட்டால் அவர்களுடைய மண்ணறை விமோசனத்துக்காக குர்ஆனை ஓதுவார்கள். குர்ஆன் ஓதுகின்ற ஆலிம்களுக்கு சதக்கா காசி பணங்களை கொடுப்பார்கள், சாப்பாடு கொடுப்பார்கள், ஆக்களை கூப்பிட்டு சாப்பாடு போடுவார்கள். எல்லாம் இஸ்லாத்தில் உள்ள விஷயம். அது குர்ஆனை காசிக்கு விற்காங்க அப்படி அல்ல. குர்ஆன் ஓதினால் ஹதியாக்கள் அன்பளிப்புகள் கிடைத்தால் அதை ஏற்றுக்கொள்ள முடியும் என்று இஸ்லாத்தில் நிறையவே ஆதாரங்கள் இருக்கின்றன. எனவே குர்ஆனை மரணித்தவர்களுக்காக குர்ஆனை ஓத முடியும், நல்ல காரியங்களுக்காக குர்ஆனை ஓத முடியும். ஒரு புதிய வீட்டுக்கு போகின்றீர்கள், பரக்கத்துக்காக குர்ஆனை ஓத முடியும். ஒரு கடை திறக்கிறீர்கள், பரக்கத்துக்காக குர்ஆனை ஓத முடியும். எங்கட கல்பு பரிசுத்தமாகிறது குர்ஆன் ஓத முடியும். அப்ப இந்த ரமலானுடைய மாசத்துல நாம் கட்டாயமாக பின்பற்ற வேண்டிய அமல்கள்ல ஒன்று அதிகமாக குர்ஆனை ஓத வேண்டும். குர்ஆனை நாங்கள் அதிகம் ஓத வேண்டும். ஏனால் ஓதுங்கள் என்கின்ற வசனம் ரமலானில் தான் இறங்கியது. இக்ரா, ஓதுங்கள், ரமலானில் இறங்கின வசனம் முதல் வசனமே அதான். அல்லாஹ் கூட என்ன சொன்னான்? ஷஹ்ரு ரமலான், ரமலானுடைய மாசம், அல்லது உன்சில ஃபீஹில் குர்ஆன், அது குர்ஆன் இறங்கின மாசம். அப்ப குர்ஆன் இறங்கின மாசத்திலேயே குர்ஆன் ஓதலைன்னா வேற எப்ப ஓதுறது? எனவே யார் ஒரு வீட்டில் குர்ஆன் ஓதப்படுகிறதோ அந்த வீடு உயிருள்ளவர் வாழுகிற வீட்டுக்கு சமனானது. எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படவில்லையோ அது மையவாடிக்கு சமனானது, இறந்த உடல்கள் அடக்கப்படுகின்ற இடத்துக்கு சமனானது. யாருடைய வீட்டில் குர்ஆன் ஓதப்படவில்லையோ அது ஒரு மையவாடிக்கு சமனானது. எனவே அன்புக்குரியவர்களே, குர்ஆன் என்பது மிக முக்கியமாக நாம் அனைவரும் ஓத வேண்டியது.
ஒரு சஹாபி குர்ஆனை ஓதுகிறார்கள். அந்த சஹாபியுடைய குதிரை கட்டப்பட்டிருக்கிறது. அந்த சஹாபியுடைய குதிரை நடுங்குகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கிறார்கள், நாயகமே யா ரசூலல்லாஹ், நான் குர்ஆனை ஓதிக்கிட்டு கிட்ட என்னுடைய இந்த குதிரை விரலுகிறது என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொன்னார்கள்? குதிரை குர்ஆன் ஓதப்படுகின்ற பொழுது மலக்குமார்கள் இறங்குகிறார்கள் என்று நான் சொல்லி இருக்கிறேன் அல்லவா, அது அதனுடைய கண்களுக்கு தெரிந்திருக்கிறது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனுஷனுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சா முழு எல்லாத்துக்கும் ஓகே. குர்ஆனை நீங்க குல்லு அல்லாஹ் அஹத் ஓதினா உங்களோட வீட்டுக்கு அம்புட்டு பரக்கத்து நீங்க வர்றது நீங்க கண்ணால பாப்பீங்க என்று நம்புவானா மனுஷன்? நம்புவான். கண்ணுக்கு தெரியறலையே நம்ப மாட்டான். கண்ணுக்கு தெரிஞ்சா நம்புவான், தெரியாட்டி நம்ப மாட்டான். ஆனா குர்ஆன் ஓதினா பரக்கத்து வீட்டுக்கு வரும், கண்ணுக்கு தெரியா நம்புறல்ல மனுஷன். அதுல இன்ட்ரெஸ்ட் இல்ல, ஆர்வம் இல்ல. மாஸ்க் போடாட்டி கொரோனா வரும் என்று சொன்னா கண்ணுக்கு தெரியாட்டியும் உடனே மனுஷன் நம்பிடுவான். ஏன்னா அவனுக்கு ஆபத்து இருக்கே. எனவே மனிதன் சாதாரண வைரசுக்கு பயப்படுகின்ற அளவுக்கு கூட அல்லாஹ்வுக்கு அச்சம் இல்லை. வைரஸின் மீது இருக்கிற நம்பிக்கை கூட பரக்கத்துல மனுஷனுக்கு இல்லை, குர்ஆன் ஓதுறதுல இல்லை. எனவே குர்ஆன் ஓதுதல் என்பது ரமலானுடைய மாதத்திலே மிக ஒரு சிறந்த அமல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதிகம் செய்த அமல்களில் குர்ஆன் ஓதுகின்ற அந்த அமலும் மிக முக்கியமான ஒன்று. அறிஞர்கள் குர்ஆனை ஒரு நாளுக்கு ஒரு குர்ஆனை தமாம் பண்ணுகின்ற அறிஞர்கள் இருந்திருக்கிறார்கள். நம்ம ஒரு மாசத்துக்கே குர்ஆன் உண்ட ஓதல்ல. நம்மளுக்கு ஓத தெரியலாட்டி நம்ம என்ன செய்யணும்? தெரிஞ்சாக்களை வச்சு ஓத வச்சு போட்டு கேட்டுக்கிட்டாவது இருக்கணும், கேட்டுக்கிட்டாவது இருக்கணும். இப்ப நம்மளுக்கு குர்ஆன் ஓத தெரியல, நல்லா குர்ஆன் ஓத தெரிஞ்ச ஒருத்தரை கூப்பிட்டு எனக்கு குர்ஆன் ஓத தெரியா, ஒன்று குர்ஆனை எனக்கு ஓதித்தாங்க, நீங்க எங்கட வீட்டுல குர்ஆனை ஓதுங்க, எங்களுக்கு பரக்கத் கிடைக்கட்டும் என்று கூப்பிட்டு ஓதினா தப்பா? தப்பா இல்ல. சரி, அப்படி ஒருத்தர் நம்மளுக்கு ஓதுறார், அவருக்கு ஏதாவது அன்பளிப்பு நம்ம கொடுக்கறது தப்பா? நம்மளுக்கு நன்மையை தேடி தர்றார், மலக்குகள் நம்மளோட வீட்டுக்கு இறக்கி தர்றார், குர்ஆன் ஓத ஓத மலக்குகள் வர்றாங்க, தப்பா? ஒரு அன்பளிப்பு கொடுத்தா தவறா? குர்ஆன் ஓதுற நேரத்தில் சதக்கா கொடுக்கிற சுன்னத்தல்லவா? எனவே இதெல்லாம் நம்ம ஆதாரம் கேட்டுக்கொண்டிருக்கிற விஷயங்கள் அல்ல. குறிப்பாக பெரியவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, நமக்கு குர்ஆன் ஓத தெரியவில்லை என்றால், அல்லது நம்மளுக்கு சரியான நேரம் அமையவில்லை என்றால், நேரம் அமையலைன்னு சொல்லவும் படா, எல்லாத்துக்கும் நேரம் இருக்குது, படம் பார்க்க நேரம் இருக்குது, மத்த மத்த கிரிக்கெட் மேட்ச் பார்க்க நேரம் இருக்குது, ஃபுட்பால் மேட்ச் பார்க்க நேரம் இருக்குது, ஓ எல்லா அலாய் பலாய்க்கு நேரம் இருக்குது, குர்ஆன் ஓத மட்டும் நேரம் இல்லையா? சரி, ஒரு வேளை வேலை பழுக்களால குர்ஆன் ஓத நேரம் கிடைக்கலன்னு இருந்தாலும், அல்லது நம்மளுக்கு குர்ஆன் ஓத தெரியாண்டு, குர்ஆன் ஓத தெரியாட்டி முடியுமான வரைக்கும் அதை தெரிஞ்சு கொள்ளணும். எவ்வளவெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க, எவனோ கண்டுபிடிச்ச மொபைல்ல எதுக்குள்ளே எல்லாம் போய் எதுக்குள்ளே எல்லாம் போய் அதுக்குள்ள போய் இதுக்குள்ள போய் வாட்ஸ்அப்ங்கிறீங்க, யூடியூப்ங்கிறீங்க, பேஸ்புக்ங்கிறீங்க, அதெல்லாம் போய்த்து செட்டிங் எல்லாம் போறதுக்கெல்லாம் மூளை வேலை செய்யுது. இருபத்தெட்டு எழுத்துல அலிப்பாத்தாண்டு குர்ஆனை போதுறதுக்கு பாடமாக்குறதுக்கு மூளை இல்லை.
இப்ப உங்களுக்கு மூளை இல்லையா? இல்ல அல்லாஹ்க்கு என்ன அப்படி நினைக்கிறீங்களா? அல்லாஹ் தாலா அப்படிப்பட்டவன் அல்ல. அல்லாஹ் தாலா எல்லாத்தையும் நன்கு அறிந்தவன். உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியா, ஆனா பேஸ்புக் தெரியும். இங்கிலீஷ் தெரியா, யூடியூப் தெரியும். இங்கிலீஷ் தெரியா, வாட்ஸ்அப் தெரியும், அதெல்லாம் தெரியும். ஆனா குர்ஆன் ஓதுறதுக்கு மட்டும் களவு. இதெல்லாம் காரணம் இல்லை. இருந்தாலும் ஒரு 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 நன்மைக்காக ஒரு செய்தி சொல்கிறேன். அதுக்காக வேண்டி இதை மட்டும் பிடிச்சு கொண்டு நிற்க வேண்டாம். நமக்கு பெற்றோர்களாகிய பெரியவர்களுக்கு குர்ஆன் ஓத தெரியவில்லை என்றாலும் நம்முடைய பிள்ளைகளையாவது வீட்டிலே குர்ஆனை ஓதுகின்றவர்களாக மாத்துங்கள். என்னை குர்ஆன் ஓத தெரியும், ஆனா நான் எந்த மகள் எந்த மகனை குர்ஆனை ஓத சொல்லி போட்டு நான் கேட்டுக்கிறேன். எனக்கு அது சந்தோஷம் அவங்க ஓதுறதுல. அப்ப அவங்க ஓதக்கிட்ட நம்முடைய பிள்ளைகள் குர்ஆன் ஓதுங்கிற சந்தோஷம் நம்மளுக்கு வரும். அவங்க ஓதக்கிட்ட அல்லாஹ் மலக்குகளை இறக்குற பரக்கத் நம்மளுக்கு உண்டாகும். ஆலிம்களை கூப்பிட்டு தெரிஞ்சாக்களை கூப்பிட்டு ஓதினா காசு சாமான் கொடுக்கணும். நம்மட பிள்ளைகளை வச்சு ஓதினா காசு கொடுக்க தேவையில்லையே. ஆனா அவங்களை ஊக்கப்படுத்தும் முகமாக குர்ஆனை ஓதினா அவங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தோஷங்களை கொடுங்க. நம்மட பிள்ளைகள், பெத்த பிள்ளைகள், அந்த பிள்ளைகளால பரக்கத்து நீங்க வீட்டுக்கு, அந்த பிள்ளைகள் பரக்கத். ஒரு நாளைக்கு ஒரு பிள்ளை வீட்டுல குர்ஆன் ஓதுன்னு சொன்னா அங்க இறங்குகின்ற மலக்குகளுடைய நன்மை பரக்கத் அத்தனை நம்மளுக்கு கிடைக்குது. அந்த பிள்ளை பரக்கத்தானே, பரக்கத்தான பிள்ளை தானே. அப்ப நம்ம அந்த பிள்ளைக்கு ஒரு சந்தோஷமா ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்தா, அந்த பிள்ளையோட மனம் சந்தோஷப்பட ஏதாவது செஞ்சா நம்மளுக்கு நல்லம் தானே. வெளியிலிருந்து ஆலிம்களை கூப்பிட்டு ஓதாட்டியும் பெற்றோருக்கு குர்ஆன் ஓத தெரியவில்லை என்றால் இப்படியும் செய்யலாம் என்கிறத நம்மளோட கருத்து. இது அப்படி இல்லை. பிள்ளை முன்னுக்கு மகரிபுக்கு குர்ஆன் எடுத்து வச்சு ஓதுது. உம்மாக்காரி அங்க இருந்து ஏசுறா, ஏய் அழுகி நாடாங்கல, ஏ அவ டிராமா பாத்துக்கிறியா, டிவில நாடகம் பாத்துட்டீங்கிறா. அப்படி நாடகத்துக்கு அல்லாட குர்ஆன் டிஸ்டர்ப் ஆகி எப்படி உம்மா, எப்படி பாப்பா, பாப்பா கிரிக்கெட் பாத்துக்கிறார், ஃபுட்பால் மேட்ச் பாத்துக்கிறார், மகன் குர்ஆன் எடுத்து வச்சு ஓதுறான், ஏய் சத்தம் போடாம மெதுவா ஓது, அங்கல போயது முன் ஹோல்ல டிவி, புள்ள குர்ஆனை தூக்கிட்டு உள்ளூட்டுள்ளுக்கு போய் ஓதுது. நல்ல பாப்பா, நல்ல உம்மா, இப்படியான உம்மா வாப்பா எப்படி அல்லாஹ் கிட்ட. எனவே நாங்கள் நம்மால் முடியாது என்பதற்காக நாம் பலகீனப்படக்கூடாது. குறைந்தபட்சம் நமது பிள்ளைகளை ஓத வைத்தாவது அந்த பரக்கத்தை அடைய வேண்டும். நம்முடைய பிள்ளை குர்ஆனை ஓத எடுக்குதா, நம்ம என்ன சூழ்நிலை இருந்தாலும் நம்ம வெளியில போயிடணும். என்ன வெளியில இருக்கிறீங்க? வீட்டுக்குள்ள பிள்ளை குர்ஆன் ஓது, மகள் குர்ஆன் ஓதுறாங்க, அது டிஸ்டர்ப் பண்ணப்படா வெளியில பேசிக்கிருப்பாங்க. மகன் குர்ஆன் ஓதுறார், வெளியில பேசிட்டு இருப்பாங்க. இதுதான் ஒழுக்கம். இது குர்ஆனை தூசி பிடிக்க வச்சிருக்கிறீங்க, செவத்த தலப்பாவால் இல்லாட்டி முசல்லாவால டிவியை போத்தி வைக்கிறீங்க, குர்ஆன் அங்கால அள்ளிக்கிட்டு போய் ஓதுங்கிறீங்க, உன்னுக்கு டிவி பாக்குறீங்க, நாடகமும் மெச்சும் பாக்குறீங்க, படமும் பாக்குறீங்க. நான் என்ன இது ஒழுக்கம்? இப்படியான சமுதாயமாக நாங்கள் இருக்கக்கூடாது. குர்ஆன் ஓதுகின்ற நேரத்தில் அல்லாஹ் தஆலா கூட என்ன சொன்னான்? வஇதா குரிஅல் குர்ஆனு ஃபஅன்சிது லஹு. குர்ஆன் ஓதப்படுவதை கேட்டால் நீங்கள் காது தாழ்த்தி மௌனமாகி அதை கேட்டுக்கொண்டு இருங்கள். அல்லாஹ் தஆலா சொல்றான், குர்ஆன் ஓதப்பட்டா நீ குர்ஆன் ஓதினேன்றாலும் வைதா கரத்தல் குர்ஆன ஃபஸ்தஈது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். நீ அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் என்று ஓதி ஷைத்தான் இருந்து காவல் தேடி போட்டு ஓது. அப்ப இனி பிள்ளைகள் என்ன செய்யணும்? குர்ஆன் ஓத முந்தி அங்கலங்களை பார்த்து அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அம்மா பாப்பா வந்து என்ன நீ சத்தமா ஓது ரெண்டுக்கு மட்டும் அவுது குர்ஆன் ஓத போற எந்த ஷைத்தான் வரப்போகுது நமக்கு என்ன தெரியும்? இதுக்கு ஒரு பாதுகாவலை தேடிக்கும். ஏ குர்ஆன் அங்கல அள்ளிக்கு நடந்து சொல்ற உம்மா பாப்பா வந்துட்டா. எனவே இன்றைக்கு உம்மா வாப்பா விட்டு இந்த முதல்ல பாதுகாப்பு தேட வேண்டிய நிலைமையில பிள்ளைகள் இருக்குது. சைத்தான் ரெண்டாவது பாதுகாப்பு தேடிக்கலாம். குர்ஆன் அங்கால கொண்டு போய் ஓதுங்கிறது மிகவும் ஒரு ஈமானுக்கு மாற்றமான விஷயம். எனவே நாங்க என்ன செய்யணும்? கட்டாயம் நம்ம ஓதணும். நம்மளால ஓத முடியலன்னு சொல்லி சொன்னா நம்மட பிள்ளைகளையாவது நாங்கள் ஓத வைத்து நாங்கள் அதை ரசனையோடு கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும். ஏண்ட வாப்பா ஆசையோடு கேட்டுக்கிருக்கிறாருங்கிற ஆர்வம் அந்த பிள்ளைக்கு வரும். ஏண்ட உம்மா ஆசையோடு கேட்டுக்கொண்டிருக்கிறாங்கிற அந்த சந்தோஷம் அந்த மகனுக்கு வரும். அப்போ அவங்களோட மனதிலையும் சந்தோஷம் வரும், குர்ஆன் ஓதணும் ஆர்வம் வரும். அதுக்காக நாம அவங்களுக்கு ஏதாவது ஒரு அன்பளிப்புகளை கொடுக்கிற நேரத்துல நம்மளோட பிள்ளைகள் அதுல சந்தோஷப்படும், ஊக்கப்படுத்தப்படும். இது அப்படி இல்ல, தானும் ஓதுறல்ல, பிள்ளைங்கள் ஓதினாலும் ஒத்துக்கிறல்ல, ஆலிம்களை கூப்பிட்டு ஓதுறவும் இல்ல. ஆனா விடிய விடிய பாட்டும் பரதமும் நாட்டியமும் நடனமும் டிவியும் டிராமாவும் நாடகமும் அப்படி போயிடுச்சு. தலை நோம்பு வந்துட்டேன்னா தலை நோம்புக்கு முதல் அன்றைக்கு டிவியை தொடச்சி பெட்டி எல்லாம் எல்லாம் கழட்டு, ரமலான் நாளைக்கு கழட்டலாம், கேபிள் எல்லாம் வேடாச்சு. தலை நோம்பு முடிஞ்சிச்சு. அடுத்த அன்னைக்கு அந்த நியூஸை மட்டும் போடு, துருக்கிற பூகம்பமா ஆ அங்கே தாய்வான்ல என்னமோ நியூஸ் என்னன்னு பார்க்கத்தானே போயணும். நியூஸுக்கு மட்டும் போடு, மரம் ஓஃப் பண்ணு, வயரை கழட்டு வயரை கழட்டு. மூணாம் அன்னைக்கு வயரை கலட்ட தேவையில்ல, சுவிட்சை மட்டும் ஓஃப் பண்ணு. மூணு நாளையால பழைய சிலபஸ்ல டிவி வேலை செய்யும். கடும் பக்தி. அது அல்லி மூணல்லாஹ பிதீனிக்கும், உங்களோட மார்க்கத்தை நீங்க அல்லாஹ்க்கு படிப்பீங்க என்ன என்று குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கு. இவரோட மார்க்க பக்தியை அல்லாஹ்க்கு படிப்பிக்கிற ஆக்கள் நம்மட ஆக்கள். எனவே அன்புக்குரியவர்களே, குர்ஆனுடைய வசனம் என்பது சாதாரணமானதல்ல. குறைந்தபட்சம் நாம் குல் ஹுவல்லாஹு அஹதை ஓதினாலே குறைந்தபட்சம் குர்ஆன்ல இருக்கக்கூடிய மிக சின்ன சூரத்துக்கள்ல மூணு, வல் அஸ்ர், இன்னா அத்தைனா, குல் ஹுவல்லாஹு அஹத். அதுல இன்னா அத்தைனா ஆக சின்ன சூரத், குல் ஹுவல்லாஹு அஹத். ஒரு குர்ஆன் சூரத்துல் குல் ஹுவல்லாஹு அஹதை ஓதிவிட்டால் குர்ஆனுடைய மூணில் ஒரு பங்கு ஓதின நன்மை கிடைக்கும். அதையாவது குறைஞ்சபட்சம் மடக்கி மடக்கி ஓதலாமே. பழைய ஆட்கள் ஹஜ்ஜுக்கு போற நேரத்துல அவங்களுக்கு குர்ஆன் ஓத தெரியலாட்டியும் குல் ஹுவல்லாஹு அஹத லட்சம் தரம் ஓதுவாங்களாம். ஓதி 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 லட்சக்கணக்கில் ஓதி முடிப்பாங்களாம். குறைஞ்சபட்சம் குல் ஹுவல்லாஹு அஹத் மட்டுமாவது லட்சக்கணக்கில். இன்றைக்கு கூட இந்த பேருவல, காலி, கொழும்பு போன்ற சைடுகள்ல சில மக்கள் சேர்ந்து ஆயிரம் குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதுறாக்கள் இருக்கிறாங்க, லட்சம் குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதுறாக்கள் இருக்காங்க. அதை பிரிச்சு ஓதுவாங்க. ஒரு லட்சம் என்று சொன்னா நூறு பேர் சேர்ந்தா ஆளுக்கு ஆயிரம். நூறு பேர் சேர்ந்து ஆளுக்கு ஆயிரம் குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதினா லட்சமா இல்லையா? அதுக்கு சாப்பாடு போட்டு அதுக்கு ஒரு சபை கூட்டி அந்த அமலை ஊக்குவிக்கிறது. ஒரு லட்சம் குல் ஹுவல்லாஹு அஹத் ஓத சொல்லி அல்லாஹ் சொன்னானா, ஹதீதுல இருக்கா? ஏ அவன் இப்படி என்ன ஓதட்டு, அறவே ஒன்றும் இல்லாம ரோட்ல உள்ள ஆத்திரம் எல்லாம் விட்டு போட்டு உட்கார்ந்து ஓதுறவனுக்கிட்ட தான் கேள்வி எல்லாம் கேட்கிறேன். தொலை போடுறவன்கிட்ட தான் எட்டா இருபதாண்டு சண்டையை கொண்டு வாரு. தொழாம தொண்ணூறு விதமான ஊர்ல இப்ப அவன்கிட்ட ஒருத்தரம் போறல, இந்த ஜமாத்துக்காரன் போடல, அந்த ஜமாத்துக்காரன் போறல. எனவே குர்ஆனை ஒரு விளையாட்டாக எடுக்காமல் இதயத்தில் ஒளிவை ஊட்டக்கூடியது குர்ஆன் என்பது. யாருடைய கல்வியில் மனநம் இருக்கு, நீங்கள் பாடமான சூரத்துக்களை, குறிப்பாக குல் ஹுவல்லாஹு அஹத் போன்றவைகளை, ஆயத்துல் குர்சி போன்றவைகளை திருப்ப திருப்ப மடக்கி மடக்கி ஓத முடியும். ஆட்டோ ஓடக்கிட்டையும் ஓதலாம், கிரவுண்ட்லையும் ஓதலாம், கடையிலையும் ஓதலாம், வேலை செய்யும் பொழுது ஓதலாம், சமைக்கும் பொழுது ஓதலாம். ஒரு பொம்பளை சமைக்கும் பொழுது குர்ஆனுடைய வசனங்களை வாயால ஓதி ஓதி சமைக்கிறாண்டு வைங்க, மலக்குகள் இறங்குவாங்க. அட பரக்கத் அந்த சாப்பாடுலயும் இருக்கும். அந்த சாப்பாடு உடம்புக்கு நோய்களுக்கு மருந்தாகும். பழைய ஆக்கள் தலையில முக்காடு போட்டு அகப்பைய வலது கையால பிடிச்சி கையை இடது கையால பிடிச்சி அவுது பிஸ்மி எல்லாம் சொல்லி பிஸ்மி சொல்லி போட்டு தந்தாங்க சாப்பாடு. திண்ட நல்ல பிளம் இருந்துச்சு. இப்ப உம்மாக்கே இங்கிலீஷ் ஜப்பான் குத்து பாட்டு போட்டா போட்டா தான் கறி லெவலுக்கு வருது, சோறு பதத்துக்கு இறங்குது. உம்மாட நிலைமை. பாப்பா அந்த பாட்டை போடுன்னு சொல்லி போட்டு தான் வந்து சாப்பிடுறேன். பிள்ளை எப்படி வரும்? நாம செய்யக்கூடிய தவறுகள், நாம விடக்கூடிய பிழைகள் நமக்குரியது மட்டுமென்று எண்ணாதீர்கள். நம்முடைய பிள்ளைகளுக்கும் அது தாக்கம் செலுத்தும். இப்படித்தானாக்கும் இஸ்லாம் என்று நம்முடைய பிள்ளை வளர்ந்துடும். எனவே இந்த அல் குர்ஆன் ஓதுகின்ற விஷயத்துல நம்மால் ஓத முடியவில்லை என்றால் நமது பிள்ளைகளையாவது ஓத வைத்து அவைகளை கேட்டு உள்ளம் பூரிப்படைந்து குர்ஆன் ஓதினாலும் நன்மை, ஓதுவதை கேட்டுக்கொண்டிருந்தாலும் நன்மை. எனவே அந்த நன்மைகளை அடைகின்ற மக்களாக நானும் நீங்களும் இந்த ரமலானுடைய காலத்தில் மட்டுமல்ல, ரமலானுக்கு வெளியிலும் ஆகிக்கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய கல்வையும் இதயங்களையும் குர்ஆனை கொண்டு ஒளிமயமாக்கி எம்முடைய வாழ்வை பரிசுத்தமாக்கி கபரில் எங்களை பாதுகாக்கக்கூடிய ஷஃபி பாதுகாப்பு கேடயமாக, பரிந்துரை செய்கின்ற காரியமாக அந்த குர்ஆனை ஆக்கி நாளை ஆகிரத்திலும் நம்மளை சிராத்துல் முஸ்தகீம் கடத்தாட்டி சொர்க்கம் கொண்டு சேர்க்கின்ற பாக்கியம் பெற்ற மக்களாக நம் அனைவரையும் எல்லாம் வல்ல இறைவன் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.